அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஷாபான் மாத இறுதி தினத்தில் எங்களுக்கு பிரசங்கம் நிகழ்த்தும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களே, இதோ கண்ணியம் நிறைந்த மாதம், பரக்கத் நிரம்பிய மாதம், 1000 மாதங்களை விட சிறந்த மாதம் உங்களிடம் வந்துவிட்டது. இந்த மாதத்தின் பகலில் நோன்பு நோற்பதை கடமையாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். இந்த மாதத்தில் உபரியான ஒரு நன்மையின் மூலம் இறைவனை நெருங்குவது இதர மாதத்தில் ஒரு ஃபர்தை செய்வதை போன்றதாகும். இந்த மாதத்தில் ஒரு ஃபர்தை நிறைவேற்றுவது மற்ற மாதத்தில் 70 ஃபர்துகளை செய்வதை போன்றதாகும். இது பொறுமையின் மாதமாகும். பொறுமையின் கூலி சொர்க்கமாகும். பாசத்தை பரஸ்பரத்தை பகிர்ந்து கொள்ளும் மாதமாகும். இந்த மாதத்தில் முஃமின்களின் ரிஸ்க் உணவு அபிவிருத்தி செய்யப்படுகின்றது. இந்த மாதத்தில் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்பவரின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நரகிலிருந்து விடுதலையும் வழங்கப்படுகின்றது. நோன்பாளிக்கு கிடைக்கும் கூலியை போன்று நோன்பு திறக்க செய்பவருக்கும் கூலி கிடைக்கும். ஆனால் நோன்பாளியின் கூலியில் சிறிதும் குறைவு ஏற்படாது. நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வசதி செய்து கொடுக்கும் சக்தியை எங்களில் எல்லோரும் பெற்றிருக்கவில்லையே என்பதாக. அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், நோன்பாளிக்கு ஒரு மிடறு பால் அல்லது பேரித்தம் பழம் அல்லது ஒரு மிடறு தண்ணீர் கொடுத்து நோன்பு திறக்க செய்பவருக்கும் கூட இந்த கூலியை அல்லாஹ் வழங்குவான். நோன்பாளிக்கு யார் வயிறார உணவு வழங்குவாரோ அவருக்கு என் ஹவுதில் இருந்து அல்லாஹ் நீர் புகட்டுவான். சொர்க்கத்தில் நுழையும் வரை அவருக்கு தாகம் ஏற்படாது.
ஒருவன் தனது உணவை, பானத்தை, இச்சை உணர்வை எனக்காகவே விட்டுவிடுகிறான். நோன்பு எனக்குரியதாகும். நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன். ஒரு செயல் அது 10 மடங்காக ஆகின்றது. முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில், ஆதமின் மகனது ஒவ்வொரு செயலும் இரட்டிப்பாக்கப்படும். ஒரு நற்செயல் 10 மடங்கு முதல் 200 மடங்கு வரையாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் பாதையில் செல்லும் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அந்த ஒரு நாள் நோன்பிற்கு பகரமாக அல்லாஹ் அவரின் முகத்தை நரகத்தை விட்டும் 70 ஆண்டுகள் தூரமாக்குகின்றான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதார நூற்கள் புகாரி, முஸ்லிம்.